எக்ஸாமினேஷன் பேப்பர்லாம் நாங்கள் திருத்தும் போது ஒவ்வொரு பகுதியும் படிப்பேன். சூப்பராக எழுதுவான் சார். அவனை மாதிரி சிந்தித்து எழுதுகிற ஆளே கிடையாது. இன்னொன்று தெரியுமா, பெண் பிள்ளைகள் பெற்றவங்க சந்தோஷப்படுங்க. உண்மையிலே இந்த நாட்டில் அறம் இருக்குதுன்னா பெண்களால் தான் அந்த அறம் தழைக்குது நம்புறவன் நான். ஒரு பெண் குழந்தை ஆன்சர் தெரிஞ்சாதான் எழுதும். நம்ம பையன் அப்படி இல்லை, ஆன்சர் தெரியாட்டாதான் பக்கம் பக்கமாக எழுதுவான். ஒரு தடவை அப்படி தான் சார் எழுதிவிட்டான், வித்தியாசமாக வேடிக்கையாக எழுதிட்டான். அவனே கூப்பிட்டு நான் கேட்டேன், ஏன்டா இப்படி எழுதலாமாடான்னு. ஓன்னு அழுதான் சார். ஏன்டா அழுற, அரசாங்கம் சொல்லியிருக்குது உன்னை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் பேசக்கூடாது, இவ்வளவு கட்டுப்பாடு எங்களுக்கு தாண்டா இருக்குது, உனக்கு ஒன்றுமே இல்லையே, இவ்வளவும் உருவாக்கிட்டு நிற்கிறியேடா, நீ எழுந்தது தப்புன்னு கூடமா சொல்லக்கூடாது. நான் சார், நான் அதுக்காக அழுவலை சார், நீங்கள் படித்து பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார். அவன் போகிற போக்கில் அள்ளி போட்டுருவான்னு அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கிறான். அதை தான் நான் சொல்கிறேன், வித்தியாசமான உலகம், வேடிக்கையான மனிதர்கள்.